பாரம்பரிய பஞ்சாங்க கணிதர் டாக்டர் MV Naranarayanan கணித்துள்ள குரோதி வருஷத்திய 2024-2025 வருடத்திய ஸ்ரீனிவாச பஞ்சாங்கம் விற்பனைக்கு. அனைத்து சுப விஷயங்களுக்கான சுப முகூர்த்த நாட்கள், ஒவ்வொரு ராசிக்குரிய சந்திராஷ்டமங்கள், பண்டிகைகள், விரத நாட்கள், சகுனங்கள், எண் கணிதம், துல்லியமான இயற்கை நிகழ்வுகள் அடங்கியுள்ள இந்த பஞ்சாங்கம் ஒவ்வொருவர் வீட்டிலும் அவசியம் இருக்க வேண்டிய ஒன்று. கொரியர் செலவு உட்பட விலை ரூபாய் 250. தெளிவான முகவரியுடன் ஜிபே மூலமாக பணம் செலுத்தி பெற்றுக் கொள்ளவும்.
வணக்கம். அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவணக்கத்தை கோரி இந்த வீடியோவை தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பேச போகிறது மகர ராசி. மகர ராசியை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். எதிர்காலம் புயலா பொக்கிஷமா, ஐந்தில் குரு, இதுதான் இன்றைய தலைப்பு. மகர ராசி எனக்கு மிகவும் பிடித்தமான ராசி மகர ராசி. அதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட முக்கியமாக மூன்று காரணங்களை நான் முன்வைக்கிறேன். 12 ராசிகளில் கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடியது மகர ராசி. கர்மஸ்தானம்னா மகர ராசி, கர்மஸ்தானமாக வருவது. இரண்டாவது, தனக்கு பிடிக்காத செவ்வாய் பகவான், அதாவது சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது, அவர் உச்சம் பெறக்கூடிய ராசி. ஓரளவு சமக்கிரகமான குரு பகவான் இங்கே நீச்சம் பெறுவார். வைராக்கியம் அதிகமாக இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா மகர ராசி. தோன்றலின் புகழோடு தோன்றுக ஹத்திலார், தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படிங்கிற வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திருக்குறளுக்கு பொருத்தமானவர்கள். ஒரு மனிதன் வாழ்க்கையில ஏழ்மையான குடும்பத்துல பிறக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அன்றாட சாப்பாட்டுக்கே வழி இல்லை. அப்படி பிறந்த பல லட்சோப லட்சக்கணக்கான மகர ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை எட்டியிருக்கிறார்கள், மிகப்பெரிய சாதனைகளை படைத்திருக்கிறார்கள். இதுதான் எனக்கு மகர ராசி அன்பர்களுக்கு மேலே உள்ள பிடிப்பு. 12 ராசிகளில் மகர ராசியை ஏன் பிடிக்கும்னு சொன்னா, எத்தனை சோதனைகள் வந்தாலும் அத்தனையும் மாற்றி சாதனைகளாக மாற்றக்கூடியதில் மகர ராசிக்கு முதலிடம் உண்டு. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்காலம் என்பது புயலா பொக்கிஷமா, இதுதான் தலைப்பு. ஐந்தில் வரக்கூடிய குரு பகவான்.
மகர ராசிக்கு இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் எப்படி இதை பிரித்து எடுத்துட்டு போக போறோம்னு சொன்னா, முதல்ல மகர ராசியின் தலையெழுத்து என்ன, அது கொஞ்சம் புல்லட் பாயிண்ட்ஸ் குறிப்பிட்ட புள்ளிகளில் சொல்றோம். இப்ப என்ன எதிர்பார்க்கலாம் மகர ராசி இனிமேல் வந்து எதிர்காலத்தில் என்ன வந்து எதிர்பார்க்க முடியும்? இது வந்து வாழ்க்கையில நிறைய விஷயம் நடந்துருச்சு, யாருக்கும் நடந்ததை பத்தி அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு, ஒன்றும் மாற்ற முடியாது. நேற்று வரைக்கும் நடந்ததை ஒன்றுமே பண்ண முடியாது. இனிமேல் என்ன நடக்கும், அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதுதான் இந்த வீடியோ. அதே மாதிரி தலையெழுத்து என்ன, இனிமேல் என்ன நடக்க போகுது, என்னென்ன நல்லது என்னென்ன கெட்டது, அந்த கெட்டதுக்கு நாம என்ன நம்ம தயார்படுத்திக்கணும், எதை செய்யணும், செய்தால் அந்த போரில் நம்ம ஜெயிக்க முடியும். இதுதான் இந்த காணொலி. இந்த வீடியோவானது முழுமையாக பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமான ஒரு விஷயம், நான் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி, இந்த வீடியோவானது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை, மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையை மாற்றியமைக்கும், மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொண்டு வரும். புத்தியும் சிந்தனையும் திறந்து வச்சாதான் உள்ள நல்ல கருத்துக்கள் வந்து சேரும். அந்த அளவில் இந்த வீடியோவை பார்க்கும்போது மறுபடி உங்களுடைய ஆதரவை வேண்டி அமைகிறேன். இப்போ மகர ராசிக்காரர்களுடைய தலையெழுத்து என்ன? மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு தலையெழுத்தானது உண்டு. யாரையாவது நம்பி, முக்கியமாக நண்பர்கள் உறவுகளில் நம்பி அவர்களுக்காக ரொம்ப உடல் அளவில், பண அளவில், மன அளவில் மனதையும் உடலையும் பணத்தையும் செலவு செய்து அவங்கள்டேந்து விரோதத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகம் மகர ராசிக்கு தலையெழுத்து உண்டு. அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு இன்னொரு தலையெழுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய மனைவியோ கணவனோ பொருத்தம் இல்லாமல் இருப்பாங்க. அது அழகா இருக்கட்டும், அறிவாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், இல்லை நடவடிக்கைகளாக இருக்கட்டும், பொருத்தம் இல்லாத வாழ்க்கை துணை இருப்பாங்க. அதாவது அதனால பாதிப்பு உண்டாகுதாங்கிறது அடுத்த பட்சம். கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாத கணவன் இல்லை மனைவி அமையக்கூடிய யோகம் தலையெழுத்து என்பது மகர ராசி அன்பர்களுக்கு இயற்கையிலேயே உண்டு. அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு இன்னொரு தலையெழுத்து என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது மருத்துவத்துறை, சில துறைகள் இருக்கு, ரியல் எஸ்டேட் துறை, அரசியல் துறை, இதெல்லாம் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இயற்கையிலேயே 30 வருஷம் 35 வருஷம் வரைக்கும் ஃபெயிலியர் தான். அதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில ஜெயிக்கிறது, வெற்றிங்கிறதே முதல்ல 35 வயசுக்கு மேலே தான் நல்லா பெரிய வெற்றி. இன்னொரு தலையெழுத்து மகர ராசி அன்பர்களுக்கு சொல்லக்கூடாது, சொன்னா நிறைய பேர் என் மேல கோவப்படுறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கோவப்படுறதை இன்வைட் பண்றோம், கோவப்படுங்க பரவாயில்ல, நீங்க கோவப்பட்டா ஒன்றும் ஆக போறதில்ல, உண்மையை வந்து மறைக்க முடியாது. இப்போ கமெண்ட்ஸ் செக்ஷன்ல எல்லா துறைகள்லையும் சில தீவிரவாதிகள் இருப்பாங்க. 95% இந்த சமுதாயம் நல்லவர்களால் ஆனப்பட்டது தான். அதில் ஒரு 25% வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, ஐயோ என்ன நடந்தாலும் இப்படி நடந்தாலும் ஓகே, அப்படி நடந்தாலும் ஓகேன்னு சொல்லக்கூடிய ஆள் இருப்பான்.
அவங்க வந்து புயல் வந்தாலும் பரவாயில்ல, நான் பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கேன், இல்லை வந்து வேறு ஏதாவது பிரளயம் வந்து துப்பாக்கி சூடு நடந்தால் கூட அப்படியே வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருக்கேன்னு உட்கார்ற ஆளும் இருப்பாங்க. சின்ன ஒரு விஷயத்துக்கும் பெருசாக கோவப்பட்டு இது பண்ணக்கூடிய ஆளுங்களும் இருப்பாங்க. இந்த சமுதாயம் என்பது எல்லாரும் சேர்ந்தது தான். இப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 5% புல்லுருவிகள் இருக்க தான் செய்வாங்க. இந்த கமெண்ட் செக்ஷனில் ஜோதிடமே பிடிக்காதவர்கள், இதில் வேடிக்கை என்னன்னு சொன்னால், ஜோதிடம்னு நம்ம தம்ப்நெயிலில் போட்டிருக்கோம். தம்ப்நெயிலே பார்த்துட்டு யாரும் வரமாட்டாங்க ஜோதிடம் பிடிக்காதவங்க. ஆனால் ஜோதிடத்துக்குள்ளே வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு ஜோதிடமே பொய்ன்னு சொல்லக்கூடிய அறிவு ஜீவிகள் நிறைந்த நாடு தான் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா கண்ணாப்பினான வார்த்தை பேசுறது இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் அவங்க அன்புக்காக ஏங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. இல்லை அவங்களுக்கு வந்து நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பாங்க. அதை யார்கிட்டயாவது கக்கணும் அந்த விஷத்தை. அதை வந்து சோசியல் மீடியா மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கும் போது இங்கே வந்து கக்கிட்டு போயிடுவாங்க. இது வந்து உண்மை. நல்லது நினைக்கக்கூடியவர்கள் 90-95% அன்பர்கள் நமக்கு நல்ல கமெண்ட்ஸ் தான் போடுறாங்க. ஒரு 5% எல்லா இடத்துலையும் இருக்கும், அதை பற்றி நம்ம இக்னோர் பண்ணிடுறோம். ஆனால் மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பிறந்து ஒரு 30 வயசு வரைக்கும் சிரமங்கள் அதிகம். தலையெழுத்துலேயே எல்லா போராட்டம், படிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து ஒரு வேலை செய்ய கிடைக்கிறதுலேருந்து ஆரம்பித்து கல்யாணம் பண்ணுறதுல எல்லாத்துலேயுமே போராட்டம் போராட்டம் போராட்டம், அவமானம், நிறைய அவமானம் சந்திச்சிருக்காத ஆள் மகர ராசியில் இருக்க முடியாது. எல்லாத்துக்கும் மேலே முக்கியமான பாயிண்ட் தலையெழுத்துல, தன் தந்தையாரை இழந்த பிறகே மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை ஒளிர் விடுகிறது. 100% மகர ராசிக்கு இல்லை, 95% மகர ராசி அன்பர்களுக்கு தன் தந்தையார் மறைவுக்கு பின்னரே, அப்பாவுடைய மரணத்திற்கு பிறகுதான் வாழ்க்கை மாறுகிறது. இதுதான் ஆணித்தனமான உண்மை. நாம சொல்றோம் ஒரு விஷயம், பிடிச்சவங்க இருப்பாங்க, பிடிக்காதவங்க இருப்பாங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதுதான் தலையெழுத்து. இப்போ என்ன நடக்க போகுது? இப்பொழுது மேஷ ராசியில் 4ஆம் இடத்தில், ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ல மாறப்போறார். ஏப்ரல் 30ஆம் தேதி 2024 தேதி வருஷம், இந்த வருஷம் ஏப்ரல் 30 அன்னைக்கு மாறப்போறார். 5ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை தன்னுடைய 9ஆம் பார்வையால் பார்ப்பார். உபஜயஸ்தானாதிபதி 3ஆம் இடம் உபஜயஸ்தானம், முயற்சிகளை குறிக்கின்ற இடம், நண்பர்களை குறிக்கின்ற இடம், சகோதர சகோதரிகளை குறிக்கின்ற இடம், கல்வியை குறிக்கின்ற இடம். இதெல்லாத்துக்கும் அதிபதியான குரு பகவான், கல்வி காரகனான குரு பகவான் உங்களுடைய ராசியை 9ஆம் பார்வையால் பார்க்க போகிறார் 5ஆம் இடத்தில் அமர்ந்து. இப்ப வாழ்க்கை புயலா பொக்கிஷமா அப்படின்னா, எதிர்காலம் புயலா பொக்கிஷமானா, 1000% அடித்து சொல்ல முடியும், மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை என்பது பொக்கிஷமாக மாறத்தான் போகிறது. யாருக்கு பொக்கிஷமா இருக்கும்? என்ன நேரமும் நெகட்டிவாவே நினச்சிக்கிட்டு எல்லாமே முடிஞ்சு போச்சு, நான் செத்துட்டேன், உயிர் மட்டும்தான் இருக்குன்னு சொல்றவங்களுக்கு நீங்கள் ஏன் பேசணும்? உங்களுக்கு தான் முடிஞ்சு போச்சுல, நீங்கள் ஏன் வீடியோலாம் பார்க்குறீங்க? நான் பல தடவை சொல்லிட்டேன், நம்பிக்கை இல்லாதவங்களாம் பார்க்காதீங்க. உங்களை யாரும் பத்திரிகை வச்சு அழைக்கலை, நீங்கள் பார்க்கவே வேணாம். நீங்கள் உங்களை மூஞ்சியவே கண்ணாடியில் பார்க்காதீங்க. நீங்கள் ஏன்னா நீங்கள் தான் உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சே, அப்புறம் நீங்கள் எதுக்கு இருக்க? நீங்கள் பேச வேண்டியதே இல்லை, ஒன்றும் உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை. கடவுள் கூட யாருக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பார். இயற்கை பிரபஞ்சம் யாருக்கு நல்லது செய்வரும், யார் முயற்சியை மேற்கொள்ளுகிறார்களோ. தெய்வத்தாலே ஆகாத விஷயம் கூட முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அப்போ நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கேம் ஓவர். அவங்கள்ட்ட பத்தி பேசுறதுக்கோ அவங்களுக்கு ஏதாவது பண்றதுக்கோ மந்திரத்துல மாங்காய் விழணும்னு நினைக்கிறாங்க நம்பிக்கை இல்லாதவங்க. அவங்களோட மென்டாலிட்டி எப்படின்னா, எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாமே நடந்துருச்சு வாழ்க்கையில், எல்லாம் தோத்துட்டோம், இனிமே என்ன நடக்க போகுது, இனிமே என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன், நெகட்டிவாக தான் நினைப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறவங்கள்ட்ட நாம் ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் அடம் பிடிச்சிட்டு ஓரமாக உட்காந்து நீங்கள் அழுதுக்குங்க. யாருக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கடைசி மூச்சு வரை உங்களுக்கு கடவுள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரு? வாழ்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குறாரு கடைசி மூச்சு வரை. அந்த கடைசி மூச்சு வரை இந்த வாழ்க்கை என்பது வாய்ப்பு தான். இந்த வாழ்க்கை என்பது கடைசி மூச்சு வரை ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளாதவர் முட்டாளாகத்தான் இருக்க முடியும். எத்தனை பிரச்சனைகள் வரும் வாழ்க்கையில், எவனுக்கும் பிரச்சனையே இல்லையா? இந்த உலகத்தில் இருக்கவன்லாம் சும்மா சந்தோஷமாக இருக்கான், ஜாலியா. அமெரிக்க அதிபர்லேருந்து ஆண்டிப்பட்டியில் இருக்கிற பிச்சைக்காரன் வரைக்கும் பிரச்சனை இல்லாத மனிதனே இல்லை. அந்த மனிதர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என்பதுதான் நீங்கள் உங்களுடைய திறமையும் உங்களுடைய தனித்துவத்தையும் காட்டக்கூடிய இடம். ஆக தலையெழுத்து என்னதுன்றதை பற்றி பார்த்தோம். இப்போ 5ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் அத்துணை ராஜயோகங்களையும் உங்களுக்கு செய்து தர கடமைப்பட்டவராகத்தான் இருக்கார். புத்திர பாக்கியம், திருமணம் நடக்கக்கூடியது, பொருள் தனகாரகன் என்பதனால் உங்களை 9ஆம் பார்வையாக பார்க்கும்போது மகர ராசி என்பவர்களுக்கு கடன் தீர்ந்து நல்ல பொருள் வரவு, நல்ல பண வரவு, நல்ல முன்னேற்றங்கள் பார்க்கப்படும். அதே மாதிரி கல்விக்காரகன், நண்பர்கள், சகோதர சகோதரிகளால் ஆதரவு, நண்பர்களினால் மிகப்பெரிய அளவில் ஆதரவு, கல்விக்காரகன் என்பதால் படிப்பில் மிகப்பெரிய அளவுக்கு மேலே வருது. இதை மாதிரி விஷயங்களை செய்ய தான் போறாரு. இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய அவர் 5ஆம் பார்வையா உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறதுனால் கிடைக்கிறதெல்லாம் கையில் கிடைக்கிறதெல்லாம் வாயில கிடைக்கும்னு சொல்லுவாங்க. எட்டாதது கூட எட்டும், நினைச்சது நடக்கும். அந்த மாதிரியான அமைப்பில் குரு பகவான் 5ல் வந்து பொக்கிஷமாக உங்கள் எதிர்காலத்தை உங்களிடத்தை தரப்போகிறார். அதை வாங்குறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். நீங்கள் 2 அடி போனாதான் அவர் 20 அடி முன்னாடி வருவார். ஆக மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்காலம் என்பது பொக்கிஷமே. அடுத்தபடியாக நீங்க என்ன செய்யலாம்?
நிறைய கோவில்கள் இருக்கு. சாய்பாபா கோவில் இருக்கு, குருமார்கள் ஆஞ்சநேயர் கோவில் இருக்கு, ராகவேந்திர சுவாமி கோவில் மடங்கள் இருக்கு. இந்த இடத்துக்கு போய் வரணும். குரு பகவானுடைய நல்ல ஆசீர்வாதம், குருமார்களுடைய கிரேஸ் உங்களுக்கு வந்தாகணும். அப்படி வரும்பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், நீங்க படித்த ஆசிரியர்கள், அவர்கள் காலில் விழுந்து அவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்க. நீங்க படித்த ஸ்கூலுக்கு போய் உங்க ஆசிரியர், ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்து அவங்களை காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச நல்ல நாலு வார்த்தையாவது பேசுங்க சார். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் என்ன சார், ABCD சொல்லி கொடுத்தது ஒரு வாத்தியார் தானே, சாதாரண பள்ளிக்கூட வாத்தியார் தானே. நீங்கள் இந்த அளவுக்கு வரதுக்கு ஃபீஸ் எல்லாம் கட்டி என்னதான் ப்ராக்டிக்கலாக சொன்னாலும் யாரோ ஒருத்தர் இந்த வாழ்க்கையில் அவங்க தான் உங்களுக்கு டீச்சராக வரணுங்கிறது கூட ஒரு தலையெழுத்து. அந்த இதுக்கு கடவுள் கொடுத்ததுக்கு அவருக்கு நன்றி சொல்லுங்க. அதே மாதிரி இதெல்லாம் முக்கியம். நாம் சொன்னக்கூடிய குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் எல்லாத்தோட முக்கியம். ஓம் விருஷபத்வஜாய வித்மஹி கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழ்ந்தே தீரப்போகிறது. ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு மேலே மகர ராசி என்பவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகிறது. அப்படி நடக்கலைன்னு சொன்னால் உங்கள் சுய ஜாதகத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்குன்னு தான் அர்த்தம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்கள் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி எங்களை ஆன்லைனில் ஃபீஸ் கட்டி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு துல்லியமான பலன்களை சொல்ல காத்திருக்கிறோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை என் அன்புமிக்க மகர ராசி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.